Amresh. இப்போ நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேங்க. அதாவது சிவகாசியில் பார்த்தீங்கன்னா நவாப்பழ பாட்டி, ஊறுகாய் பாட்டி, கம்மங்கூழ் கடக்கா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது நம்ம கண்டுபிடிச்ச ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேர் வந்து ஃபாலோ சொல்லுவாங்க. ஸோ இனிமேல் வரப்போகிற நிறைய பேரோட அன்டோல்டு ஸ்டோரியை நம்ம சேனல் மூலமாக நம்ம டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நல்லா ரீச் ஆகுறது வந்து சப்போர்ட் ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ், அதாவது தெருக்களில் சின்ன சின்ன கடைகள் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடைகளுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் எல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 100K, 200K, 300K, அதாவது 3 லட்சம் வரைக்கும் வியூஸ் போகுது, 10,000 வரைக்கும் லைக் கூட வந்திருக்கு. ஒன்ஸ் அப்பான டைமில் பார்த்தீங்கன்னா 2021 அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கே என் வீடியோக்கு 3 லைக் வரும். அதில் எங்கள் அம்மா அப்பா 2 பேராக இருப்பாங்க. பட் ஆனால் இவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுற நீங்கள் இனிமேல் நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணணும். அதே மட்டும் இல்லாமல் நான் உங்கள்கிட்ட முதல் கேட்ட ரெக்வெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களெல்லாம் நம்மளால் எல்லாரும் சேர்ந்தா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன இடத்துல இந்த மாதிரி பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு தாராளமாக டிஎம் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், முடியலை கமெண்ட் பண்ணால் கூட சரிதான். எனக்கு அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு யூஸாக இருக்கும். ஏன்னா நம்ம பண்ணுற இடத்த எல்லா இடத்துலையுமே போய் கேட்டு ஃபீட்பேக் போட்டு அது ஒரு 100 போஸ்ட் போடணும்னு எனக்கு அவசியம் இல்லாத மாதிரி தான் இப்போ நம்ம ஃபீட்பேக்கே போடுறது இல்லை. பட் ஆனால் வந்துட்டு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அங்கே நல்லாவே இருக்குது. அது எல்லாருக்குமே இன்னும் நிறைய பேர் அதை அனுபவிக்கணுன்றதுக்காண்டி தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஸோ அதை தாராளமாக யாராவது ஒருத்தவங்க இருந்தால் எப்போனாலுமே எனக்கு டிஎம் பண்ணலாம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எதுலனா நீங்கள் என்கிட்ட வந்து தாராளமாக பேசலாம். தயவு செஞ்சு அந்த ஃபாலோ பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஏன்னா 100K, 200K, 300K போகுது, லைக்கெல்லாம் 10,000 தான் போகுதுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா. ஆனால் ஃபாலோயிங் மட்டும் அந்த 1000 கூடுறதுக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகுது. அது ஏன் தெரிய மாட்டேங்குது. ஸோ மறக்காமல் தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி உங்கள் அம்ரீஷை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறந்துடாதீங்க. யாராவது ஒரு அன்டோல் ஸ்டோரி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அவங்க விஷயம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா அதை நம்ம சர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு இடத்த பார்த்து விசிட் பண்ணி தான் அது ஓகே பண்ணுவோம். அது நம்ம கண்டிப்பாக வந்துட்டு நிறைய பேத்துக்கு பண்ணணும்னு நினைக்கிறோம். சரி, சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிருங்க மக்களே. நன்றி.